Hello, Tamil trade thousand நண்பர்களுக்கு வணக்கம். மார்க்கெட் எப்போவுமே இப்போ எலெக்ஷன் ஃபீவர் வந்ததுக்கப்புறம் ஒரே குழப்பமாக தான் இருக்குது. மார்க்கெட்டே குழப்பிக்கிட்டு தான் இருக்குது. திடீர்னு இரநூறு பாயிண்ட் மேலே வருது நிஃப்டி, திடீர்னு இரநூறு பாயிண்ட் கீழே இறங்குது. அதுவும் ஷார்ட் பீரியடில் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ளேயே. அதில் நம்ம எங்கே ட்ரேட் பண்ணாலும் ஸ்டாப் லாஸ் வந்து சீக்கிரமாக ஹிட் ஆயிரும். டார்கெட் கிடச்சிட்டா பரவாயில்ல, பட்டு டைரக்ஷனே வந்து நம்ம சொல்ல முடியாது. பிசிஆரும் வந்து நெகட்டிவில் இருக்கும் ஃபுல்லாக, ஆனாலும் மார்க்கெட் மேலே போகும். அப்புறம் பாசிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும், மார்க்கெட் கீழே வரும். அதனால் கவனமாகவே ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் மூணு கால்ஸ் கொடுத்துருந்தோம். மூணில் ரெண்டு கால்ஸ் நல்லா ப்ராஃபிட் தான், ஒரு கால் மட்டும் கேட்ச் ஆகலை. அதாவது அந்த நம்ம கொடுத்த இடத்துல வந்து பிடிக்காமையே ஐம்பது பாயிண்ட் ப்ராஃபிட் வந்துடுச்சு. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசரி கிடையாது. இதில் நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்கு தான். நாங்கள் மெயினாக இப்போதைக்கு லெவல் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளாஸஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நீங்கள் படிக்கணும் அப்படின்னா படிச்சுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு நல்லா ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். தினமும் ஒரு ஆயிரரூபா மினிமம், எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒரு ஆயிரரூபா டெய்லி கிடைச்சா மாதத்துக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் வரும். ஒரு சம்பளம் மாதிரி கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். பண்ணால் எந்த வித ரிஸ்க்கும் இல்லாமல் நீங்கள் ஆயிரரூபா டெய்லி நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும் உங்களால். முக்கியமாக வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் அவங்க வந்து இதில் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது twenty two thousand two hundred and seventeen, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு. அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் நம்ம சொல்லியிருப்போம் அடிக்கடி, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த நம்பரில் தான் மேலேயும் கீழேயுமா இப்போ நிஃப்டி வந்துக்கிட்டு இருக்குது. முந்தா நாளும் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெண்டு சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு போச்சுது, மறுபடியும் அங்கேயே க்ளோஸ் ஆச்சுது. நேற்றுக்கும் அதேமாரி தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியாக க்ளோஸ் ஆனது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு. அந்த நம்பர் கொஞ்சம் முக்கியமான நம்பராக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சுது. ரொம்பலாம் வித்தியாசம் இல்லை, ஒரு இருபது முப்பது பாயிண்ட் தான் ப்ளஸில், அவ்வளோதான். ப்ளஸ்ஸு மைனஸ் சாரி பத்து பாயிண்ட் பேங்க் நிஃப்டி மைனஸு, நிஃப்டியும் அந்த மாதிரி கொஞ்சமாக தான் ஓப்பன் ஆச்சுது.
பட் ஹை கொஞ்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ஹை வந்துட்டு நிஃப்டி அதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நூறு பாயிண்ட் இறங்கிடுச்சுது. திரும்ப பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஸ்லோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக மேலே அப்படியே கொஞ்சம் படிக்கட்டு மாதிரி போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சி இரநூத்தி அறுபத்தெட்டு வரை போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இரநூறு பாயிண்ட் லோவிலேருந்து இந்த ஹைக்கு ஒரு இரநூறு பாயிண்ட் படிக்கட்டு மாதிரி போயிட்டு அந்த இடத்துல ட்ரேடிங்க்கு சான்ஸே கொடுக்கல. அங்கேருந்து மறுபடியும் கீழே விழுந்தது. அது கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி நாலு வரை வந்திருக்குதா. அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பாயிண்ட் வந்துட்டு லா லாஸ்ட்டாக இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழில் முடிஞ்சிருக்குது. ஓகேயா, இதில் டைரக்ஷன் ஜட்ஜ் பண்ண முடியாது. பிசிஆர் ஃபுல்லாக நெகட்டிவாக இருந்தது, பட் மார்க்கெட் பாசிட்டிவாக போச்சுது. அதனால் நாங்கள் ஒரு பதினோரு மணிலேருந்து அவ்வளோவா கமெண்ட் கொடுக்கல. ரெண்டு கமெண்ட் கொடுத்தோம். அந்த ரெண்டு கமெண்ட்டும் சக்ஸஸ் ஆகிட்டு
மூணாவது
பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக சைட்வேஸ் மார்க்கெட்டு தான். அந்த சைட்வேஸில் கூட பேங்க் நிஃப்டிக்கு லோக்கும் ஹைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே முந்நூற்றி முப்பது பாயிண்ட் வித்தியாசம் ஸ்பேன். பேங்க் நிஃப்டியோட நிஃப்டியோட க்ளோஸ் இன்றைக்கி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு சொன்னோம். நாளை காலையில் க்ரீனில் ஓப்பன் ஆனால் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு வரை வரும். அதுக்கப்புறம் நானூற்றி எழுபத்தெட்டு, அதை விட மேலே போச்சுன்னா ஐநூற்றம்பது வரை வர வாய்ப்பு இருக்குது. அதுக்குலேருந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டிவோ ஃபஸ்ட்டு சாரி ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோ செகண்ட் ரெசிஸ்டன்ஸ்லேருந்தோ விழ ஆரம்பிச்சதுன்னா, சப்போஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறோட இறங்க ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டுக்கு வரலாம். அதுக்கு கீழே போச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு, next twenty one thousand nine hundred two, then twenty one thousand eight hundred and twenty two. Bank Nifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆகுது நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. First resistance forty seven thousand nine hundred and ninety eight, then forty eight thousand one fifty one, again forty eight thousand two hundred and ninety six. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா forty seven thousand six forty two and forty seven thousand four twenty seven. அது கீழே போச்சுன்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாங்கள் கொடுத்த ப்ரீமியம் கால்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு ஒன்பதரை மணிக்கெலாம் கொடுத்தோம்னு நினைக்கிறேன். Bank Nifty forty seven thousand eight hundred P E கொடுத்துருந்தோம். டூ நைன்ட்டிலேருந்து டூ சிக்ஸ்டிக்குள்ளே வாங்க சொல்லியிருந்தோம். அதாவது டூ நைன்ட்டியில் நம்ம பை பண்ணால் இருபது பாயிண்ட் தான் டார்கெட்டு. சப்போஸ் கீழே டவுனுக்கும் வந்து இரநூத்தி அறுபது பை ஆச்சுன்னா இரநூத்தி தொண்ணூறு நம்ம டா டார்கெட்.
ஆனால் லோ கேட்ச் ஆனது இரநூத்தி எழுபத்தி மூணில், அதுக்கு கீழே இறங்கலை. அதுலேருந்து முந்நூற்றம்பது வரை வந்தது. அப்போ நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துங்க. அந்த மினிமம் ப்ராஃபிட் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் நமக்கு கிடச்சிட்டு, டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ்னால் நமக்கு ரெண்டு லாட்னா அறநூறுபா லாபம் கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டியில் பதினொன்றாயிரத்தி நூற்றம்பது பிஇ வாங்க சொன்னோம். டுவெண்ட்டிலேருந்து டென் வரைக்கும். நான் கமெண்ட் கொடுக்கும்போது முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் ஓடிட்டு இருந்தது. டுவெண்ட்டி தான் கேட்ச் ஆச்சு. டுவெண்ட்டிக்கு கீழே ஃபஸ்ட்டு போகலை, தேர்ட்டி வரை வந்தது. மறுபடி டுவெண்ட்டி கேட்ச் ஆச்சுது, சிக்ஸ்டி வரை வந்தது. பட் ஃபஸ்ட்டு வந்ததை மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம் பத்து பாயிண்ட் வந்துட்டு அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா bank Nifty forty seven thousand nine hundred C one ஃபிஃப்டியிலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது ஒன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ வந்ததாக லோ வந்தது. ஒன் ஃபிஃப்டி கேட்ச் ஆகலை நமக்கு, டூ ஹண்ட்ரட் வரை போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ப்ரீமியம் குரூப்பில் சேர்ந்து டெய்லி நீங்கள் டென்ஷனே இல்லாமல் சிம்பிளாக நான் சொல்கிற கமெண்டை மட்டும் நீங்கள் ஸ்கீட் பண்ணால் மற்றவங்க மாதிரி நம்ம லாங் டார்கெட்டோ லாங் ஸ்டாப் லாஸோ கொடுக்குறதில்ல, கம்மியாக தான் கொடுப்போம். ஈஸியாக அதை நீங்கள் ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். அதுக்கு எங்களுடைய WhatsApp number seven six three nine two one zero seven double எயிட்டுக்கு Message பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நார்மல் காலே கூட பண்ணலாம். எங்களுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் உங்களுக்கு வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணணும் அல்லது வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும்னா அதில் கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். Okay friends, thank you very much.